அவல் லட்டு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நெய் நல்லா சுட்டதும் அவல் அதோடு சேர்த்துட்டு நல்லா அவல் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா பொரிச்சிக்கணும். ஒரு துண்டு தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூட அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலைன்றதுனால நான் அப்படியே சேர்த்து கடைசியாக இதில் ஒரு தடவை வறுத்துக்கிட்டேன். வறுத்துட்டு ரெண்டு ஏலக்காவையும் அதில் சேர்த்து வறுத்துடலாம். சூடு ஆறட்டுன்ட்டு இதை தனியாக கொட்டி வச்சுக்கலாம். தேங்காவை கட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காவும் பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இதை தேங்காவை வதக்கி எடுத்து வச்சுட்டு அவளையும் வேர்க்கடலையும் ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிக்கலாம். வாணலில் நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு ஒரு பத்து முந்திரியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது அந்த பொடிச்ச அவல் வேர்க்கடலை தூளையும் தேங்காய் துருகல் வதக்கி வச்சோம்ல அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை சேர்த்ததும் அந்த நெய் முந்திரியையும் அதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சா லட்டு ரெடி. இப்படியே பிடிச்சா லட்டு வராது. ஸோ அதனால் கொஞ்சமாக பால் தெளித்து பிடிச்சிக்க வேண்டியதுதான். கொஞ்சமாக பால் தெளித்து லட்டை பிடிச்சி வச்சுக்க வேண்டியதுதான். கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச அவலை அப்படியே கொடுக்கறத விட இதை மாதிரி அவல் லட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம். அவ்வளோ கொடுத்தா தான் பசங்க சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி லட்டாக கொடுத்தா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவல் சாப்பிட்றதால ஏற்படும் நன்மைகள் என்னென்னு பார்த்துடலாமா? வளரும் குழந்தைகளுக்கு அவல் மிக சிறந்த ஊட்டச்சத்து உணவுப் பொருள். அவலை பால் அல்லது தண்ணீர் கலந்து நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி சேர்த்து சாப்பிட கொடுக்கலாம். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யும், வாய் புண்ணை குணப்படுத்தும் அவல்.
புற்றுநோய் உண்டாக்கும் செல்களை குடலுக்குள் செல்ல விடாமல் தடுக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக சிறந்த உணவுப் பொருள். சீதபேதி போன்ற நோய்களை தடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்கும். மூளை செல்களை புத்துணர்ச்சி ஆக்கும். அவல் எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவாகும். உடலின் சூட்டை தணிக்கும். செல்கள் புத்துணர்ச்சி பெற உதவும். இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். உடலை உறுதியாக்கும். அவல் உடல் எடையை குறைக்க உதவும். இவ்வளோ நன்மை இருக்க இந்த ஆரோக்கியமான உணவை தானே பெரியவங்க சாப்பிட சொல்கிறாங்க. அதை சாப்பிட்டு தான் பார்ப்போமே ஆரோக்கியமாக வாழ. இனி அவல் சாப்பிடுவோம்.